இதைத்தான் நாங்க வலியுறுத்திட்டு வர்றோம். எங்களை பொறுத்த மட்டுமே இந்த அரசு அவர்களுடைய அதே வீரர் போன ஏப்ரல் மாசம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் கொடுத்த பத்திரிகை பேட்டியில அவர் சொல்லியிருந்தது அதுதான். எனக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல என்னோட கோச்சோ என்னுடைய சப்போர்ட் ஸ்டாஃபோ ஏதாவது பண்ணி தான் என்னோட இதை இழக்க வைப்பாங்க அப்படின்னு அவருடைய இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல சொன்னது. ஒரு ட்விட்டர்ல போடல அவங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல, இந்தியன் எக்ஸ்பிரஸ்
இது அவரோட குரல் இல்லை சார், ட்வீட்டு தான். இது அவரோட குரல் இல்லை, ட்வீட்டு தான்.
இல்லை, அவர் பேசி முடிச்சிட்டோம். உங்க அடுத்த சுற்று வாய்ப்பு தரேன்.
நடுவுல பேசிக்கிட்டே இருக்காதீங்க பிரதர், நான் பேசி முடிச்சுட்டு போகணும், நான் எனக்கு வேலை இருக்கு, நீங்க மட்டும் பேசிட்டு இருக்கப்பா.
ஆமா ஆமா,
இல்லை, டாபிக் வாங்க, டாபிக் வாங்க.
என்னோட நடுவுல பேசிட்டு இருந்தீங்கன்னா இது சரியா இல்லை பிரதர்.
சரி சரி சரி, வாங்க.
ரன்னிங் மட்டும் கொடுத்துட்டே இருக்கிறது பிஜேகாரன் இதே வேலை BJP. இங்கேயும் அதே தான், பார்லிமெண்ட்ல இதே பஞ்சாயத்து. பிரச்சனை என்னன்னா இவர்களுக்கு பொறுமை கிடையாது, இவர்களுக்கு மற்றவர்களோட உண்மையை கேட்பதற்கு பலம் கிடையாது.
நீங்க கான்ட்ரடி பிரதமர் பேசுறப்ப சொல்றீங்க அது
நீங்க மட்டுமே பேசி வாழ்வாங்க.
தேசத்தை ஆளும் கட்சி எதிர்கட்சி
ட்வீட் தான், குரல் கிடையாதுன்னு. இந்த அம்மாவோட ட்வீட் தானே சொல்றீங்க.
பேசுவதற்கு தான் நாடாளுமன்றம். கருத்துக்கள் ஆக்கப்பூர்வமா வைங்க. இங்கேயும் அதே வாய்ப்பு தான். கருத்துக்கள் ஆக்கப்பூர்வமா வைங்க, நேரடியாக டாபிக் வாங்க.
நீங்க தான் இங்க உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க, நான் சொல்ல வேண்டிய சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க நடுவுல அவர்களை தடை செய்ய மாட்டீங்க, அவருக்கு ஃபுல் சப்போர்ட்டோட நான் வண்டி நடத்திட்டு இருக்கேன். சரி விடுங்க. இப்ப என்னன்னா ரொம்ப முக்கியமானது இந்த அரசாங்கத்தினுடைய பார்வை. இந்த அரசாங்கம் எதையோ மூடி மறைக்க பார்க்கிறது. இந்த அரசாங்கத்தினுடைய பார்வை இவர்களை பொறுத்த மட்டும் இதுல சந்தேகத்தை எழுப்புகிறது என்பதுதான் இதற்கு எங்களுடைய
சரி
டிமாண்டா இருக்கு. பார்லிமெண்ட்லயும் அதை தான் எழுப்பணும். இவர்களை கொண்ட பதில் சொல்ல தயாராக இல்லை.
சரி சரி
இவர்கள் எதையோ இந்த மூடி மறைக்க விரும்புகிறார்.
சரி, இந்த குற்றச்சாட்டுக்கு உங்களோட பதில் என்ன ஸ்ரீகாந்த்?
அதாவது அவங்க சொல்ற முதல்லயே நான் இதுக்கான தெளிவுபடுத்திட்டேன். அதாவது நடைபெற்றிருப்பது ஒரு சின்ன விபத்து. அந்த விபத்துனால மிகப்பெரிய வலிகள் இந்திய நாட்டுக்கே.
145 பேருடைய கனவு சார் இது. சின்ன விபத்துன்னு சொல்றீங்க.
ஆமா, ஆமா, விபத்து தெரியாம நடக்கிறதுக்கு பேர் தாங்க விபத்து. தெரிஞ்சு திட்டமிட்டு நடக்கலங்கிறேன். எந்த ஒரு பெண்ணும் இப்படி ஒரு இழப்பை தன்னுடைய 20 ஆண்டு கால உழைப்பை இப்படி இழக்க மாட்டாங்க. அவங்கள அறியாம நடந்து போச்சு. அந்த இடத்துல வெயிட்டை குறைக்கிறதுக்கு அவங்க உயிரை கொடுத்து முயற்சி பண்ணியிருக்காங்க. எந்த பெண்ணும் இழக்க துணியாத, அதாவது அந்த மாதிரி இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியினரும் மற்றவரும்
விபத்துக்கு இடமளிக்கக்கூடிய இடம் ஒலிம்பிக் போட்டியா? விபத்துக்கு இல்ல என்னோட கேள்வி என்னன்னா, விபத்துக்கு இடமளிக்கக்கூடிய இடம் சர்வதேச ஒலிம்பிக் போட்டியா?
அப்படி இல்லையே, விபத்து எங்க வேணா நடக்கலாம். இது நீங்க இதுல ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது, யாருமே திட்டமிட்டு வெற்றியின் விளிம்புக்கு வந்தவங்களை தோல்வி அடைய செய்யணும்னு ஈவு இரக்கம் இல்லாத எந்த மனிதனும் நினைக்க மாட்டாங்க. இதுல அரசியல் பண்ணணும்னு காங்கிரஸ் நினைக்கிறதான வேடிக்கையா இருக்கு. இந்த நேரத்தில் தேசம் ஒன்றா நிற்க வேண்டாமா? அந்த பெண்ணுக்கு ஆறுதல் தர வேண்டாமா? பிரதமரும் குடியரசுத் தலைவரும் we are with யூங்கிறாங்க. முதல்ல ட்வீட் பண்றாங்க, வாமா வெற்றி மங்கையா திரும்பி வாங்குறாங்க, வெற்றி பெற்ற வீரருக்கு கொடுக்கக்கூடிய எல்லா மரியாதையும் உனக்கு தர்றோங்கிறாங்க. ஒரு அரசு இப்படி பேசும்போது எப்படி வந்து காங்கிரஸ் எதுல அரசியல் பண்ணலான்னு இருக்காங்க? அவங்களுக்கு அரசியல் பண்ண எந்த களமும் இல்லை, எல்லாத்துலயும் அரசியல் பண்றாங்க. அதுதான் நான் சொன்னேன், விளையாட்டில் கூட அரசியல் செய்கிறாள்னதுக்கு அதையும் மாற்றி சொல்றாரு அவரு. அவங்க பேசும்போது மாணிக்கம் சார் சொல்றாரு, அதையும் மாத்தி பேசிட்டோம். நான் என்ன சொன்னேன், விளையாட்டை விளையாட்டாக பாருங்கள், அதுலயும் விபத்து நடந்திருக்கிறது. இதனால ஒட்டுமொத்தமாக ஒரு ஆளுக்கு இல்லைங்க, 120 கோடி மக்களுக்கு இருக்கு. ஏன்னா ஒரு தங்கம் வராதான் நம்ம ஏங்கிட்டு இருக்க நேரத்துல தங்கத்துக்கான வாய்ப்பை பெற்ற அந்த மங்கை வெறும் 100-150 கிராம் எடை வித்தியாசத்தில் இழந்து விட்டார்கள் என்ற வலி எல்லாருக்குமே இருக்கும். இதை மறுக்கவே இல்லை. இனிமே என்ன செய்யணும், இது மாதிரி தவறு நடக்காம என்ன செய்யணும்? எப்பயோ அவங்க போட்ட ஒரு ட்வீட்டை நம்ம எடுத்துக்கிட்டு அவங்க அப்பவே அப்படி சொன்னாங்க, அப்போ ஒரு போராட்ட குணத்துல இருந்தாங்க, வேற ஒரு காரணத்துக்காக போராடிக்கிட்டு இருந்தாங்க, அதுல முனைப்போட இருந்தாங்க, தீவிரமா இருந்தாங்க. தன்னுடைய பயிற்சியில கூட ஒலிம்பிக்கான அந்த முதல் கட்ட களப்பயிற்சியில கூட ஈடுபடாம அதுல ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அதனாலதான் இல்லாட்டி அவங்க வந்து அந்திம் பங்கல் வந்திருக்கவே மாட்டாங்க அந்த விஷயத்துல. அதனால அவங்களுடைய குரலையும் அவங்களுடைய வலியையும் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் பகிர்ந்து கொள்கிறோம், அதை மதிக்கிறோம் எல்லாமே. ஆனால் நடைபெற்றது விபத்துங்கிறத புரிஞ்சுக்காம எதுல அரசியல் பண்ணலாம்னு நினைச்சு இதுல கூட ஒரு அரசியல்னு நம்ம வந்து ஒரு கட்டமைப்பு கதையை உருவாக்க வேண்டாம் என்பது என் தாழ்மையான வேண்டுகோள்.
சுமந்த், விளையாட்டிலையும் அரசியல் செய்கிறார்கள், இதில் வேண்டாம் அப்படின்னு சொல்றார். இதுல விளையாட்டுல அரசியல் எங்கிருந்து வருது? இல்ல அது தவிர்க்க முடியாதா?
விளையாட்டில் எப்பவுமே அரசியல் இருக்கிறது, அதுல வந்து மாற்று கருத்து இருக்குல்ல. இந்தியால அதுவும் எப்போ ரொம்ப நாளா இருந்திருக்கு. எக்கோ வருது, கொஞ்சம் கட் பண்ண சொல்லுங்க.
சரி.
மெயின் இஷ்யூ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல வந்து சதித்திட்டம் என்று இதை கூறுவதற்கு ஆதாரம் இல்லை. அதுதான் பாட்டம் லைன். அதனால வந்து விசாரணையே வேண்டாம், முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது கிடையாது. விசாரிச்சு என்ன நடந்ததுங்கிறது.